மெஹந்தி போடும்போது இவ்வளோ கம்ப்ளைண்ட் என் மேலே வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
கிளைண்ட்லாம் நம்மளோட ரெகுலர் கிளைண்ட்டு தான். இதோட இவங்க 6th time கூப்பிட்றாங்களா, 7th time கூப்பிட்றாங்களா, 8th time கூப்பிட்றாங்களான்னு கூட எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் என்னை மட்டும்தான் கூப்பிடுவாங்கன்னு உறுதியாக தெரியும்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
சாப்பிட்டுக்கிட்டே வேலை பாருமான்னு சொல்லி அவங்க அம்மா வேற ஒரு மூவி பார்த்து முடிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஸ்நாக்ஸை கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறைக்கிறீங்களே, இதுக்கு பூரா அந்த கையால என்ன கைமாறு பண்ண போறீங்க?
பிரைடுக்கு கம்ப்ளீட்டாக பிரைடல் மெஹந்தி டிசைன் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. பிரைடோட அக்கா, அதாவது நம்மளோட ரெகுலர் கிளைண்ட்டு, அவங்களுக்கு ஹாஃப் ஹேண்ட் மெஹந்தி போடணும். இது ரெண்டு மட்டும் தான் சொல்லி நம்மளை புக் பண்ணாங்க. ஆனால் ஆன் ஸ்பாட்டில் ஒரு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா மெஹந்தி போடணும்னு சொல்லிட்டாங்க. நானும் போட மாட்டேன்லாம் சொல்லலை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். அது
எங்கள் ஃபேமிலி எல்லாரும் விஐபி தான். கோவில் மனோட வெயிட் பண்ண மாட்டோம், ஸ்ட்ரைட்டாக சாமி பார்த்துட்டு வந்துருவோம். But you're waiting more than 15 minutes. What you thinking about us?
அப்படின்னு வெயிட் பண்ண முடியாமல் கீழே போய் complain பண்ணி ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இவங்க தான் நம்ம க்யூட்டான குட்டி கிளைண்ட்டு. இவங்களுக்கு தான் டோரா போடணும்னு சொல்லி இவ்வளவும் நடந்துச்சு. ஃபைனலாக அவங்களும் ஹாப்பி ஆகிட்டாங்க. இதே மாதிரி உங்களோட ஃபங்க்ஷனுக்கு நான் மேக்கப் அண்ட் மெஹந்தி பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் என்னோட பேஜை கூட ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கெலாம் எந்த சார்ஜும் பண்ணுறது இல்லைங்க.